ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்களின் அமைப்புகளை பொறுத்து தாங்க ஒருத்தரோட ஜாதகம் அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டுல வந்து பல பெரிய கிரக மாற்றம் எல்லாமே அமைய போகுதுங்க உங்களுக்கு. இதில் வந்து ராகு, கேது, சனி, குரு இந்த மாதிரியான கிரகங்கள் தாங்க இடமாற்றம் செய்ய போகுது. இது கூடவே கிரக பயிற்சி எப்படி அமைஞ்சிருக்கணும் தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. குடும்பஸ்தானத்தில் கேதுவும் புத்திரஸ்தானத்தில் வந்து சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் எல்லாமே இருக்குதுங்க. களத்திரஸ்தானத்தில் வந்து சுக்கிரனும் சனியும் தாங்க இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தாங்க இருக்கிறாரு. போகஸ்தானத்தில் செவ்வாய், இது மாதிரியான கிரக சஞ்சாரங்கள் தாங்க இப்போ நடக்க போகுது. இந்த வருஷம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்க போகுதுங்க. ஏன்னா 3 கிரக பெயர்ச்சிகள் ஆக போகுது. இந்த புதுசாக பிறக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுல வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மே 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து குரு பகவான் ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததாக தொடர்ந்து வரக்கூடிய மே 18ஆம் தேதி வந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய 2025ஆம் ஆண்டுல தாங்க நடக்க போகுது. இது மாதிரியான மாற்றங்களால 12 ராசிக்குமே கலவையான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஆனாலும் இந்த 2025ஆம் வருஷத்துல வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க நாம இப்ப பார்க்க போறோம். நியூ இயர் அப்படின்னாலே எல்லோருக்குமே ஒரு சந்தோஷம் தாங்க. என்னதான் கடந்த காலம் வந்து நமக்கு சிறப்பாக இருந்தாலுமே கூட வரக்கூடிய இந்த நியூ இயர் வந்து எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த 2025 ஆண்டு வந்து எப்படி இருக்க போகுதுன்னு அப்படின்னு தாங்க எதிர்பார்ப்புகள் வந்து பலருக்குமே அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டிருந்த இந்த சிம்மராசிக்காரங்க வந்து மே மாதம் வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஆனால் அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த முக்கிய மாற்றங்கள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையே மாற்ற போகுதுங்க. அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே போன வருஷத்தோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கலவையான பலனாக தாங்க இருக்கும். ஆனாலுமே கூட மே மாசத்துக்கு பின்னாடி தாங்க பல்வேறு யோகங்களை வந்து உங்களுக்கு அள்ளித்தரப்போகுது. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு 2025ல வந்து அஷ்டம சனி தாங்க தொடங்க போகுது. இந்த வருஷம் வந்து உங்களோட நிதிநிலை எப்படி இருக்கு, குடும்பத்துல மகிழ்ச்சி, பணவரவு, பிள்ளைகளோட கல்வி வந்து எப்படி அமைய போகுது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து இப்போ பார்க்கலாங்க. இது எல்லாத்தையுமே விரிவாக பார்க்க போகலாம். இப்போ சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை வந்து கொண்டிருக்குதுங்க. சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க.
இந்த ஆண்டு வந்து மனதில் ஒரு உத்வேகம் உருவாக போகுதுங்க உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே அதை வந்து கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு உறுதியாக நம்புவீங்க. புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதில் இருக்க கஷ்டங்களை பார்த்து பயப்படாமல் எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துடணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சு தான் இருப்பீங்க. நீங்கள் யாரையாவது நம்புறீங்க அப்படின்னா வாரி வழங்குற வள்ளலாவே ஆயிடுவீங்க. ஆனால் உங்களுக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா கொடுக்கறது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த சிம்மராசிக்காரங்களோட குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாருங்க. அதனால கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனையெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் அமைதியாக நீங்கள் பொறுமையாக இருக்கிறது மூலியமா இந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க முடியுங்க. உங்களை விட மூத்த சகோதரர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட உறவினர்கள் மூலியமா உங்களுக்கு ஏதாவது அனுகூலமான பலன்லாம் கிடைக்கலாங்க. இதனால மகிழ்ச்சியும் அடைவீங்க. நீங்க ஏதாவது சோசியல் சர்வீஸ் வேலையில வந்து நீங்க ஃபர்ஸ்ட் போய் நின்று அதை கரெக்டாக முடிச்சு கொடுத்து நல்ல பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் இல்லைன்னா ப்ரைவேட் பேங்க்ல இருந்து உதவி கூட உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலயமா வீடு, லேண்டு, கார் இல்லைன்னா ஜுவல்ஸ் இது மாதிரி உங்களோட வசதிக்கேற்ப ஏதாவது மாறுதலெல்லாம் செய்வீங்க. ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஏக்கம் எல்லாமே இப்போ தீரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக திருமணம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குங்க. ஒரு 4-5 மாசமா வரன் தேடிக்கிட்டு இருக்கிற இன்னுமே கிடைக்கல அப்படின்னாலுமே கூட இந்த புது வருஷம் வந்து உங்களுக்கு வரநலம் அமைய போகுதுங்க. அதுக்கான முயற்சியை எடுத்துக்கோங்க. அதனால உங்களுக்கு கல்யாணமாகிற வாய்ப்பு கூட ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமா நல்ல பலன்கள் எல்லாமே தரப்போகுதுங்க உங்களுக்கு. அதனால அவங்க பேர்ல ஏதாவது புதுசாக சொத்து வாங்குற யோகம் கூட இருக்குதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை தாங்க ஏற்பட போகுது இதனால. இது கூடவே பிள்ளைங்களும் உங்க பேச்சு கேட்டு நடந்துக்கிட்டு நல்ல பேர் வாங்குவாங்க மற்றவங்க கிட்ட. உங்களுடைய வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட தந்தை வழி உறவினர்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்க போறாங்க. இது மாதிரியான சமயத்துல குலதெய்வ அருள் வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க. குலதெய்வத்தோட அருளை பெறத்துக்கு யாரெல்லாம் மாதம் மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களோட குலதெய்வ பேர் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுங்க. குலதெய்வம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஒரு 2-3 மாசத்துக்கு வந்து நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. ஏன்னா கேது வந்து லக்னத்திலையும் அஷ்டமத்துல சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் இப்படிலாம் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால தான். அதனால கட்டாயமா 2 பேர்த்தோட உடல் நலத்திலையும் பாதிப்பெல்லாம் ஏற்படலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி முறைகள் இல்லைன்னா மருத்துவ சிகிச்சை இது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. கரெக்டாக டேப்லெட்லாம் போட்டுக்கோங்க, நல்லபடியாக ஆகிடும். விஷ பிராணிகளிடம் இருந்து விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்கங்க. ஏன்னா ஓய்வுக்கு கூட நேரம் இல்லாமல் நீங்கள் உழைப்பையே பிரதானமாக கொண்டிருக்கிறீங்க. மேக்ஸிமம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே பண பிரச்சனை இருக்குங்க. அதனால ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் இல்லாமல் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இந்த கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே எப்படியாவது அடைச்சிடணும் அப்படின்னு முடிவில் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து ஏற்ற இறக்க சூழ்நிலை தாங்க வந்தாலுமே கூட நடக்க இருக்கிற இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் காரணமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை எல்லாமே ஏற்பட போகுதுங்க. அப்பப்பைக்கு நிதி சார்ந்த பிரச்சனைகள் வந்தாலுமே கூட இது எல்லாமே இந்த அக்டோபர் மாதத்துல உங்களோட நிதி நிலைமை வந்து மீண்டு வந்துருங்க.
ஆனாலுமே கூட நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வந்து செலவுகள் அதிகமாகுங்க. அதனால் பட்ஜெட் போட்டு அதுக்கேற்ற மாதிரி செலவு செஞ்சீங்கன்னா காசை கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாங்க. இல்லைன்னா 10 ரூபா செலவாகிற இடத்துல வந்து 20 ரூபா செலவாகிற நிலைமை கூட வரலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்ககிட்ட வந்து மனஸ்தாபங்கள் எல்லாமே குறைஞ்சி நல்லபடியாக பழகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பேர் நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எதிர்பாராத பலன்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்கிறது மூலியமா பதவி உயர்வு கிடைக்குங்க. இது கூடவே புதுசாக ஏதாவது பொறுப்புகள் பதவியெல்லாம் கொடுப்பாங்க. வருமானம் அதிகமாகிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால உங்களோட கடன் பிரச்சனை எல்லாமே இப்போ தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை தான் வாழ போறீங்க. இந்த சிம்மராசிக்காரங்க வியாபாரிகளா இருக்கிற பட்சத்துல வந்து தொழிலதிபர்களுக்கு தகுந்த லாபம் கிடைக்குங்க. இது கூடவே ஹோட்டல், டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க இவங்களுக்கு எல்லாமே சிறப்பான வளர்ச்சி கிடைக்க போகுதுங்க. பேங்க்ல லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இதன் மூலியமா நீங்க தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. இது கூடவே உணவுப் பொருள் உற்பத்தி செய்கிறீங்க அப்படின்னா புதிய ஆர்டர் எல்லாம் கிடைக்குங்க. விவசாய பொருளை வந்து குத்தகைக்கு விடுறீங்க அப்படின்னா அதுல கூட நிறைய லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம கடன்களை எல்லாத்தையுமே இப்ப அடைச்சிட்டு நல்ல ஒரு புதிய சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சிம்மராசிக்காரங்க குடும்பத்துல இருக்கிற பெண்களா இருக்கிற பட்சத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த பொருளாதார பிரச்சனை எல்லாமே விலக போகுதுங்க. செழிப்பான பணப்புழக்கம் தாங்க ஏற்பட போகுது. கவர்மெண்ட் இல்லைன்னா பிரைவேட்ல வேலை செய்யறவங்களுக்கு திறமையான நிர்வாகம் செஞ்சு ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. பதவி உயர்வு கூட கிடைக்குங்க. அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல சேவை செய்யறதுல கொஞ்சம் மந்த நிலையெல்லாம் வந்திருக்குங்க. அது எல்லாமே இப்ப மாறி நல்லபடியா உங்க வேலையை செய்ய போறீங்க. கூடவே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதனால பரிசு, மெடல் இதெல்லாமே வாங்குவீங்க. பொருளாதார வகையிலும் நல்லா தாங்க இருக்க போகுது. ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல நீங்க நல்லா படிக்கிறது மூலியமா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்க முடியுங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு நீங்க பாடம் சொல்லி கொடுக்கிற அளவுக்கு வளர்வீங்க. இது கூடவே குரு வந்து லாபஸ்தானத்துல உட்கார்றாருங்க. அதனால உங்களுக்கு ஸ்வர்ண லாபம் தாங்க கிடைக்க போகுது. குரு வந்து 11ஆம் இடத்துல உட்கார்றதுனால தாங்க இது மாதிரியான மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நட்சத்திர அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த மகம் ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஆண்டு குடும்பத்துல வந்து குழப்பம் வருங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த மன வருத்தம் நீங்கி பிள்ளைகளுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. எல்லாத்துலயுமே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில தாங்க இருக்கும். கடன் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்க தாங்க. இந்த சிம்ம ராசியில இருக்கிற பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்பவே சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அது வந்து கண்டிப்பா உறுதி தாங்க. நல்ல ஆட்களோட அறிமுகம் வந்து கிடைக்குங்க. அது எல்லாத்தையுமே பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. வியாபாரிகளா இருந்தவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுங்க. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறீங்க அப்படின்னா புதிய ஆர்டர்கள் எல்லாமே இப்ப கிடைக்க போகுதுங்க. புதிய இடத்துக்கு ஒப்பந்தம்லாம் போடுவீங்க. உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து புத்தி சாதுரியம் வந்து வெளிப்பட போகுதுங்க. படிப்புல இருந்த லேசினஸ் எல்லாமே போய் இப்ப நல்லா படிக்க போறீங்க. உங்களோட வேலையை வந்து மத்தவங்களை நம்பி கொடுக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். தனலாபம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. காரிய அனுகூலம் ஏற்படுற ஆண்டா தாங்க இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அமைய போகுது. ஒட்டு மொத்தத்துல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருஷம் சிறப்பா இருந்தாலுமே கூட சனியோட தாக்கத்தால எந்த ஒரு விஷயத்திலையுமே கடின உழைப்புக்கு பின்னாடி தாங்க பலன் கிடைக்கும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த வருஷம் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க வெற்றி அடையிறதுக்காக பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தரிசனம் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.